மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ ஆறாவது பாடம் முக்கோணவியலில் மாடல் மூணு மாடல் மூணு வந்து ஏற்கனவே ஒரு கணக்கு போட்டாச்சு. அதே மெத்தேடில் இருக்கக்கூடிய இன்னொரு கணக்கையும் நம்ம இதில் பார்க்கலாம். அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா x equal to h into one minus cot theta two by cot theta one or x equal to h into tan theta two minus tan theta one divided by tan theta two. இப்போ இந்த ரெண்டு ஃபார்முலாவில் எந்த ஃபார்முலா வேணாலும் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தியே இதை கண்டுபிடிக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி இருபத்தெட்டும் பார்த்தீங்கன்னா இதே மெத்தேடில் உள்ள இன்னொரு கணக்கு. இப்போ இந்த கணக்கை தெளிவாக புரிஞ்சுட்டு ஃபஸ்ட்டு படத்தை வரைஞ்சிருங்க. படம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஐம்பது மீட்டர் உயரமுள்ள ஒரு கோபுரத்தின் உச்சியிலிருந்து, அதாவது ஏபிங்கிறது ஒரு கோபுரம், இந்த கோபுரத்தின் உச்சியிலிருந்து இந்த பக்கம் ஒரு மரம் இருக்குது. ஒரு மரத்தின் உச்சி மற்றும் அடி ஆகியவற்றின் இறக்க கோணங்கள் முறையே எவ்வளோன்னு சொல்கிறாங்க, முப்பது டிகிரி, இன்னொன்று எவ்வளவு நாற்பத்தஞ்சு டிகிரி. அப்படின்னா இந்த சிடியினுடைய உயரம், மரத்தினுடைய உயரம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ நாம் இதற்குரிய ஃபார்முலா ஃபஸ்ட் எழுதிடுவோம். X equal to h into one minus cot theta two divided by என்ன வரும், cot theta one. இப்போது இந்த ஹெச்சுக்கு பதிலாக என்ன எழுத போகிறோம், ஐம்பது. ஹெச்சுக்கு பதிலாக என்ன எழுதுகிறோம், ஐம்பது. அப்போது ஒன்று மைனஸ் காட் எத்தனை டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரி. தீட்டா டூங்கிறது எவ்வளோ, நாற்பத்தஞ்சு டிகிரி. அதேமாதிரி காட் இது எத்தனை டிகிரின்னு பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி. சரியா? இப்போது ஐம்பது ஒன்று மைனஸ் காட் நாற்பத்தஞ்சு டிகிரியோட வேல்யூ எவ்வளவு நமக்கு, ஒன்று. அதே மாதிரி காட் முப்பது டிகிரியோட வேல்யூ எவ்வளவு நமக்கு, ரூட் த்ரீ. சரியா? இப்போ இதையே இன்னும் கொஞ்சம் ஒன்று மைனஸ் ஒன்று பை ரூட் த்ரீயாக இருக்குது. அப்போ இதையே சால்வ் பண்ணணும் சரியான முறையில். அப்போ தான் இந்த கணக்குக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இப்போது அதுக்கான என்ன பண்ணுற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது அப்படியே எழுதிக்கிங்க, ஒன்று மைனஸ் இங்கே மேலே ரூட் த்ரீயால் பெருக்கி கீழே என்ன பண்ணுறோம், ரூட் த்ரீயால் மறுபடியும் இன்னொரு ரூட் த்ரீயால் வகுத்துறோம். அப்போ என்ன ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்பு மாறாது. அப்போ இந்த root three root three cancel ஆயிரும். சரியா? அப்போது பார்த்தீங்கன்னா ஐம்பது ஒன்று மைனஸ் ரூட் த்ரீ அப்படியே மேலே இருக்கும். இந்த ரூட் த்ரீ ரூட் த்ரீ பெருக்கினா நமக்கு என்ன கிடச்சிரும், மூணுன்னு நமக்கு கிடச்சிரும். அப்போ ஐம்பது இந்த மூணை நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே ஒன்றோட பெருக்க மூணு மைனஸ் ரூட் த்ரீ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வரும்? மூணு. சரியா? அப்போது ஐம்பது அப்படியே எழுதிக்கலாம். இந்த மூணு அப்படியே எழுதிக்கிங்க. மூணு மைனஸ் இந்த ரூட் த்ரீயோட வேல்யூ அளவு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு பை எவ்வளவு? மூணு. இதையும் நாம் என்ன பண்ணணும்? சால்வ் பண்ணி மீதி இருக்கிற வேல்யூவை கண்டுபிடிக்கணும். இப்போது வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம சால்வ் பண்ணணும். ஐம்பது மூணு மைனஸ் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு டிவைடட் பை மூணு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது அப்படியே எழுதிக்கிங்க. மூணுலேருந்து நம்ம எவ்வளோ கழிக்கணும்? ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு ஆறு எட்டு பை எவ்வளவு? மூணுன்னு வரும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது இந்த ஒன்று புள்ளி ரெண்டு ஆறு எட்டை நம்ம எதால் வகுக்கணும்னா மூணால் வகுக்கணும். மூணால் வகுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு ரெண்டு ஆறு. சரியா? அப்புறம் நாம் இந்த நாலு ரெண்டு ரெண்டு ஆறை எதால் பெருக்கணும்? ஐம்பதோட பெருக்கணும். ஐம்பது பெருக்கல் ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு ரெண்டு ஆறு, இதையே பெருக்கி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். எவ்வளவு? ஜீரோ ஆரஞ்சு எவ்வளவு? முப்பது. அதுக்கப்புறம் ஜீரோ ஐ ரெண்டு பத்து. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜீரோ ஜீரோ நூறு வந்துடும். இது எவ்வளோ வரும்? ஜீரோ நாலஞ்சு இருபது. அப்புறம் மறுபடியும் இங்கே என்ன இருக்குது? ஜீரோ இருக்குது. அந்த ஜீரோவால் மறுபடியும் பெருக்குனிங்கன்னா ஜீரோ ஜீரோன்னு வந்துடும். அப்போது ஜீரோ ஜீரோ மூணு ஒன்று ஒன்று ரெண்டு. எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்தானம். ரெண்டு மூணு நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். அப்போது இந்த கணக்கு இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று மூணு மீட்டர். இப்போ எக்ஸோட வேல்யூ இதுதான். என்னது? மரத்தினுடைய உயரம். மரத்தினுடைய உயரம் எவ்வளவு? இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று மூணு மீட்டர். இந்த கணக்கை வந்து எளிமையான முறையில் இந்த மெத்தடில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். Thank you.